அன்னை சாரதையை பற்றி நான் அறிந்தவற்றை தங்களுடன் பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். புனிதத்தின் உருவாய் பிறந்தவள், பாசத்தின் மொழியாய் வாழ்ந்தவள், அறத்தின் தீபமாய் ஒளிரச் செய்தவள், அருளின் பேரொளி அன்னை sarada devi. அனைவருக்கும் அன்னை உலகத்தாய் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் விட்டுச் சென்ற அன்பு கிண்ணம் என்று சகோதரி நிவேதித்தை இவரை பற்றி கூறுகிறார். சங்கஜனனி, ரஷாகர்த்ரி, பரிபாலகர்த்ரி என்று இவரை ராமகிருஷ்ண சங்கத்தின் தாயாக பார்க்கிறார் swami vivekananda. அன்பையும் ஆறுதலையும் அமைதியையும் தேடும் எத்தனையோ இதயங்களை அரவணைத்துச் செல்லும் தாய்மை எனும் ஜீவநதி அன்னை சாரதா அம்மா. இவர் குடும்ப பொறுப்புகளுக்கிடையே வாழ்ந்தார். ஆனால் துறவியரையும் வழிநடத்தும் துறவியாக இருந்தார். இவர் பழமையில் ஊறியிருந்தார், புதுமையில் தெளிந்திருந்தார். இவருக்கு திருமணம் ஆகியிருந்தது. ஆனால் கணவனாகிய ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரோ இவரை தேவியாக வழிபட்டார். அனைவரும் ஆதிசக்தியின் வடிவம் எனப் போற்றினர். இவருக்கு சீடர்கள் பலர் இருந்தனர். அவர்களுக்கும் குருவாகிய இவரே சேவை செய்தார். நாணத்தின் திரையின் மறைவில் வாழ்ந்த இவர் தான் வாழ்ந்த குடும்பம், தன்னை சார்ந்த சமூகம் மற்றும் சங்கம் இவற்றின் பொறுப்புகளை ஏற்று நடத்தினார். ஏவம் பகதி தேவசா நித்யாயி புனபுன சம்பியூத குருதே பூப ஜெகதாம் பரிபாலனம். தேவி மகாத்மியம். உலகத்தை காக்க பகவதி தேவி பூமிக்கு மீண்டும் மீண்டும் வருகிறாள் என்று தேவி மகாத்மியம் சொல்கிறது. உலகத்தில் தீமை அதிகரிக்கும் போது, மக்கள் வாழ்க்கை குழப்பத்திற்கு உள்ளாகும் போது உலகை காக்க அன்னை அவதரிக்கிறார் என்பது நம்பிக்கை. அந்த தேவியின் சொரூபிணியாகவே நம் அன்னை sarada devi விளங்குகிறார். நாம் நேர்த்தியாகவும் சிறப்பாகவும் வாழ்வதற்கு அன்னை பல தத்துவங்களை கூறியிருக்கிறார். வேலை செய்வதால் தான் உடல் உற்சாகமடையும், மனம் விழிப்பை பெறும். சோம்பேறித்தனத்தால் தான் மனம் மாசுபட்டு அமைதி குன்றும். வேலை செய்யாமல் இருந்தால் மனம் அலைபாய்ந்து குழப்பத்தை உருவாக்கும். எனவே எப்போதும் நிலைத்த மனத்தோடு ஏதாவது ஒரு வேலையில் ஈடுபடுவது நல்லது என்று அன்னை sarada devi கூறியுள்ளார். வேலையை விரும்பி ஆர்வத்தோடும் ஈடுபாட்டோடும் செய்யும் போது அதிலுள்ள இன்பம் தெரியும். சிறப்பாக வேலை செய்வதற்கான ரகசியங்கள் சிலவற்றை அன்னையார் கூறியுள்ளார். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான வேலைக்காகவே இந்த பூமிக்கு வருகிறார்கள். அவரவர் வேலை எது என்பதை தெரிந்து அதனை செய்ய வேண்டும். ஏதாவது ஒரு பணியை தேர்ந்தெடுத்து அதையே செயல்படுத்த வேண்டும். பல வேலைகளில் ஈடுபட்டு மனத்தை குழப்பிக்கொள்ளக்கூடாது.
பதற்றப்படாமல் நிதானமாக அமைதியோடும் அன்போடும் வேலை செய்தால் தெளிவாக எதையும் செய்ய முடியும். நமக்குரிய வேலையை தள்ளி போடாமல் மற்றவர்கள் வேலையோடு ஒப்பிடாமல் முழுமனத்தோடு செய்ய வேண்டும். வேலையை மட்டும் செய்வோம். உரிய வேளையில் பலன் கிடைக்கும். அதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டாம் என்று அன்னை கூறியுள்ளார். அடுத்ததாக அன்னை கூறிய தத்துவம் என்னவென்றால், வார்த்தைகளாலும் பிறரை துன்புறுத்தக்கூடாது. உண்மையாயினும் பிறர் வருந்துமாறு பேசக்கூடாது. கடுமொழிகள் பேசுவதால் ஒருவனது மனநிலையே கொடியதாக மாறுகிறது. பிறர் குணம் குற்றம் பற்றி விவாதம் செய்யும் இடத்தில் இருக்காதே. அது மனத்தில் தேவையில்லாத பதிவை ஏற்படுத்தி அவர்களின் குற்றத்தில் ஒரு பகுதி நம்மில் நுழைத்துவிடும். பிறகு உலகத்தில் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு உபயோகம் இருக்கிறது. மனிதனுக்கு பயன்படாததை ஆடு மாடுகளுக்கும், ஆடு மாடுகளுக்கு பயன்படாததை நாய்க்கும், நாய்க்கு பயன்படாததை மீன்களுக்கும் கொடுக்க வேண்டும். காய்கறிகளின் தோல் மாட்டிற்கு உரியது. அதை மாட்டின் வாயில் அருகில் கொடுக்க வேண்டியது நமது கடமை. நமக்கு பயனில்லை என்றால் வீண் என்று சொல்ல முடியாது. அது வேறு ஒருவருக்கு உரியது. அதை அவரிடம் சேர்க்க வேண்டியது நமது கடமை. அதன் மூலம் பொருட்கள் வீணாவதை தடுக்கலாம் என்பது அன்னையார் கருத்து. பிறகு எந்த ஒரு வேலையையும் முன் யோசனையோடு திட்டமிட்டு செய்ய வேண்டும். பணிவுதான் உயர்ந்தவர்களின் அடையாளம். நம்மை போல் பிறர் பற்றியும் உயர்ந்த கருத்து கொண்டு பணிவோடு நடக்க வேண்டும். தேவைகளையும் உடைமைகளையும் குறைத்து கொண்டு எளிமையாக வாழ்ந்தால் வாழ்க்கை இனிமையாகும். எல்லோரிடமும் இயல்பாக எளிமையாக பழகி இதமான வார்த்தைகளை பேசினால் வாழ்க்கை உயரும். இதெல்லாம் நாம் வாழ்க்கையை புரிந்து கொண்டு வாழ்வதற்கு அன்னை நமக்கு கூறிய தத்துவங்கள் ஆகும். நம் இயல்பே நல்லவனாக இருப்பதும் பிறருக்கு நன்மை செய்வதும் தான். பிறரின் இன்ப துன்பங்களில் நாமும் பங்கெடுக்க பழகினால் மனமும் வாழ்வும் நலமாக இருக்கும். அனைவரின் உணர்வுகளையும் மதிக்க வேண்டும். நம்மை பற்றி மட்டும் யோசிக்காமல் நம்மை சார்ந்தவர்களையும் நமது சமூகத்தின் நன்மைக்காகவும் முனைந்து செயல்பட வேண்டும். ஏற்றுக்கொள்ளுதல். மாறும் சூழ்நிலைகளையும் சுற்றி உள்ள மனிதர்களையும் மாற்ற முயற்சி செய்து சக்தியை வீணாக்காமல் நம்மை நாம் உயர்த்தி கொள்ள முனைய வேண்டும். அப்படி உயரும் போது சூழ்நிலைகளும் மனிதர்களுமே நமக்கு சாதகமாகி விடுவார்கள் என்பதே உண்மை. அனுசரித்தல். இடம், காலம், மனிதர்களுக்கு ஏற்ப நம்மை நாம் அனுசரித்து வாழும் பொழுது நாமும் நிம்மதியாக வாழ முடியும். சுற்றி இருப்பவர்களுடனும் நல்ல உறவு கிடைக்கும்.
ஆசைதான் துன்பங்கள் அனைத்திற்கும் காரணம். மனதில்தான் எல்லாமே இருக்கிறது. இருக்கும் இடத்தில் இருப்பதை கொண்டு நிறைவாக வாழ கற்றுக்கொண்டால் இன்றே இங்கேயே ஆனந்தமாக இருக்கலாம். அன்னை அவள் காட்டிய அன்பின் வழி நம் வாழ்வின் நெறி. அவள் புகட்டிய அமைதி நம் உள்ளத்தின் இசை. காலம் மாறினாலும் அன்னையின் கருணை மட்டும் மாறாமல் என்றும் நம்மை தாய்போல் தழுவிக்காக்கும். அவரது வாழ்வு எளிமையாக இருந்தாலும் அதில் இழைந்தோடும் தெய்வீகமும் கருணையும் பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு உயிரையும் தன் மகவாக கருதும் தாய்மையும் ஈடிணையற்ற சேவையும் நம் மனப்பீடங்களில் அவரை தெய்வத்தாயாக இடம்பெறச் செய்கின்றன. இன்றும் சரண் என்று வருபவருக்கு அரணாக அம்மா என்றழைப்பவரின் குரலை கேட்டு ஓடிவந்து அருளும் தெய்வத்தாயாக இவர் விளங்குகிறார் என்பதே பக்தர்கள் பலரின் அனுபவம். நம்பினார் கெடுவதில்லை, இது நான்கு மறை தீர்ப்பு. அம்பிகையை சரணடைந்தால் அதிக வரம் பெறலாம். நாமும் நம்பிக்கையோடு அன்னை ஸ்ரீ சாரதா தேவியை சரணடைந்து அதிக வரம் பெறலாம். ஓம் ஸ்ரீ குரு மகராஜி கி ஜெய். ஓம் ஸ்ரீ மகாமாயே கி ஜெய். ஓம் ஸ்ரீ சுவாமிஜி மகராஜி கி ஜெய்.